கோவையில் மக்கள் கிராம சபை கூட்டத்திற்கு காவல்துறையினர் அனுமதி மறுத்ததுடன் தற்பொழுது அங்கு திமுக சட்டமன்ற உறுப்பினர் நா. கார்த்திக் உள்ளிட்டோரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். அதன் நேரலை காட்சிகளை பார்க்கிறோம். தற்பொழுது களத்தில் இருக்கும் நமது செய்தியாளர் நேரலையில் இணைகிறார். சிவனேசன், சொல்லுங்க, மக்கள் கிராம சபை கூட்டத்திற்கு எவ்வளவு பேர் அங்கு கூடியிருக்கிறார்கள்? கூட்டம் தொடங்குவதற்கு முன்பாகவே அதற்கு அனுமதி மறுக்கப்பட்டிருக்கிறதா அல்லது கூட்டம் தொடங்கிய பின் காவல்துறையினர் அங்கு குவிக்கப்பட்டிருக்கிறார்களா?
அதாவது பாத்தீங்கன்னா அந்த கிராம சபை கூட்டம் நடைபெறுவதற்காக பணிகள் நடைபெற்று வந்தது. அதே சமயத்தில் மாலையில் நடைபெறுவதாக இருந்த நிலையில் வந்து ஏராளமான பொதுமக்கள், அதாவது 100க்கும் பொதுமக்கள் அதாவது முன்னதாகவே வந்து அமர்ந்தனர். அதன் பிறகு காவல்துறையினர் வந்து குவிக்கப்பட்டனர். தொடர்ந்து பாத்தீங்கன்னா அந்த கிராம சபை துவங்குவதற்கு முன்பாகவே காவல்துறையினர் வந்து இந்த கிராம சபை கூட்டம் நடத்தக்கூடாது என்று மக்களை மிரட்டி வண்ணம் இருந்தனர். இந்த நிலையில் வந்து அதாவது நா. கார்த்திக் எம்எல்ஏ, மாவட்ட பொறுப்பாளரான நா. கார்த்திக் எம்எல்ஏ சம்பவ இடத்துக்கு வந்தார். வந்து கிராம சபையை துவங்கினார். துவங்கின காவல்துறையினர் வந்து அந்த கிராம சபை நடைபெறும் இடத்தை காவல்துறை முற்றுகையிட்டு அந்த பகுதியில் வந்து கிராம சபை நடைபெறாத வண்ணம் அவர்களை வந்து இழுத்து கைது செய்வதற்காக அவர்கள் வந்து குவிக்கப்பட்டுள்ளனர். தொடர்ந்து பாத்தீங்கன்னா வந்து இதை எடுத்து வந்து பொதுமக்களும் திமுகவினரும் ஏராளமானோர் குவிகின்ற வண்ணம் இருந்தனர். அதை எடுத்து பாத்தீங்கன்னா வந்து இந்த மக்களுடைய பிரச்சனைகளை கூறக்கூடிய அந்த கிராம சபை கூட்டத்தை நடத்தக்கூடாது என்று சொல்லக்கூடிய அந்த அதிமுக அரசையும் அதே சமயத்தில் வந்து எந்தவித பிரச்சனைகளையும் செய்யாத அந்த அதிகாரிகளை கண்டித்து கடுமையான கோஷங்களை எழுப்பி வண்ணம் உள்ளனர். மேலும் உள்ளாட்சித்துறை அமைச்சர், அதாவது எந்தவித பணிகளையும் செய்யாமல் உள்ள உள்ளாட்சித்துறை அமைச்சரையும் கண்டித்து இந்த பகுதியில் பாத்தீங்கன்னா வந்து பொதுமக்கள் மற்றும் திமுக கோஷங்களை எழுப்பி வண்ணம் உள்ளனர். காவல்துறையினர் பாத்தீங்கன்னா வந்து அவர்களை கைது செய்ய முடியாமல் அதிக அளவில் கூட்டங்கள் வருவதால் கைது செய்ய முடியாமல் அவர்கள் இழுக்க வண்ணம் உள்ளனர். தொடர்ந்து ஒரு பரபரப்பான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. ஏற்கனவே கோவை மாவட்டத்தில் நடைபெறக்கூடிய கிராம சபை கூட்டத்தில் ஏராளமான பொதுமக்கள் தாமாகவே முன் வந்து அவருடைய குறைகளை கூறி வந்தனர். இந்த நிலையில் தான் வந்து அதாவது இந்த நிலையில் தான் அந்த கிராம சபை கூட்டத்தை வந்து நடத்தக்கூடாது என அரசு சார்பில் தடுக்கப்பட்டு காவல்துறையினர் ஏவி விடப்பட்டு பொதுமக்களையும் அதே போல திமுக மிரட்டி உள்ளனர். தொடர்ந்து பாத்தீங்கன்னா தற்போது வந்து அனைவரையும் கைது செய்யப்பட்டு வருகின்றனர். தொடர்ந்து இந்த கிராம சபை கூட்டத்தை நடைபெறாத வண்ணம் தடுப்பதற்காகவே பொதுமக்களையும் திமுக மிரட்டும் வண்ணமாக அதிக அளவிலான காவல்துறையினர் குவிக்கப்பட்டனர். ஆனால் அதையும் மீறி இந்த கிராம சபை கூட்டம் நடத்தப்படும் என்று நா. கார்த்திக் எம்எல்ஏ தலைமையில் அனைவரும் அமர்ந்து கிராம சபை கூட்டம் நடத்தப்பட்டனர். காவல்துறை முற்றுகை வைத்து வந்து பாத்தீங்கன்னா வந்து தொடர்ந்து அதிக அளவிலான அதாவது பொதுமக்கள் கூடுவதால் தொடர்ந்து வந்து அதிமுகவினருக்கு எதிராக அதிகாரிகளுக்கு எதிராகவும் பல்வேறு கோஷங்களை எழுப்பிய வண்ணம் உள்ளனர். தொடர்ந்து இந்த பகுதியினால் வந்து ஒரு பரபரப்பான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதுங்க.
பாத்தீங்கன்னா வந்து இதுல வந்து இந்த அதாவது இதே போல கோவை மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் நடைபெறக்கூடிய அந்த கிராம சபை கூட்டத்தை தடுக்கும் அளவில் அதிகமான காவல்துறை குவிக்கப்பட்டு அனைவரும் கைது செய்யப்பட்டு வருகின்றனர். இதேபோல் கணபதி பகுதியில் மாநகர் மேற்கு மாவட்ட பொறுப்பாளர் பையா என்ற கிருஷ்ணன் தலைமையில் அங்கு நடைபெற்ற கொண்ட அந்த கிராம சபை கூட்டத்தில் காவல்துறை குவிக்கப்பட்டு அவர்களும் கைது செய்யப்பட்டு வருகின்றனர். தற்போது வந்து இங்க வந்து அதாவது சௌரிபாளையத்தில் நடைபெறுகிற கிராம சபை கூட்டத்தை வந்து தடுத்து நா. கார்த்திக் எம்எல்ஏ உள்ளிட்ட திமுகவினரை கைது செய்து வருகின்றனருங்க. இதனால இந்த பகுதியில் வந்து ஒரு பரபரப்பான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது.
சிவனேசன், உங்க களத்திலிருந்து நேரடி தகவல்களை பதிவு செய்தமைக்கு நன்றி.